வர விருப்பம் இல்லைன்னா வராதீங்க. ஷாலினி இவ்வளவு நேரமா பட்டு சாரி எல்லாம் எவ்வளவு அழகா சந்தோஷமா செலக்ட் பண்ணிட்டு இருந்தா, வந்த ஒரு நிமிஷத்திலேயே பிள்ளை அழ வச்சுட்டாவள. ஷாலினி, நீ எவ்வளவு தைரியமான பிள்ளை, இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா? இல்லக்கா, நான் எவ்வளவு தைரியமான பிள்ளையா இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டோம்லக்கா. சரி விடு, நடந்து முடிஞ்ச கதையை பத்தி எல்லாம் இனிமேல் பேசி என்னத்துக்கு? கல்யாணமே முடிஞ்சு ரிசப்ஷன் வைக்க போறோம். சரி, உங்க அம்மாவை சந்தோஷமா ரிசப்ஷனுக்கு வந்து நல்ல வயிறார சாப்பிட்டுட்டு போக சொல்லு. சாந்தியா இப்படி பேசுதா? பரவாயில்லையே. ஏக்கா, சாந்தியா பாத்தியா எவ்வளவு தைரியமா பேசுதானே. நான் கூட கோல் மூட்டி வாசல சோறு திங்கப்பட்டவா என்னமோ ஏதோ நினைச்சேன். நாமளே பயந்துகிட்டு நிக்கோம் ஷாலினிக்கு அம்மா அடி கொடுத்ததை பார்த்து. இப்ப இவ எவ்வளவு தைரியமா பேசுதா பாத்தியா? ஆமா, பின்ன நம்ம கூட்டத்துல எல்லாரும் இப்படி பயந்து நின்னுட்டோம்னா ஒரு ஆளாவது நல்ல தைரியமா பேசாண்டமா. ஷாலினி அழாத, அப்புறம் முகமெல்லாம் வீங்கி போயிரும். ரிசப்ஷன்ல சூப்பரா போட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுக்காண்டமா. அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காவோ. மாப்பிள்ளையோட அக்கானா என்ன யாருமே மதிக்க மாட்டேங்காவள. ஏன் உச்சி குடுமி, என்ன முறைச்சுக்கிட்டு நிக்க? பள்ளியிடத்துக்கு போகாம இங்க என்ன கடையை சுத்தி பார்க்க வந்தியா? பெரியவங்க 5-6 பேர் நின்னு பாடி பேசிக்கிட்டு நின்னா உடனே இங்க வந்து நின்னுகிட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா? என்ன பேசுறீங்க நீங்க? நான் ஒண்ணும் ஒட்டு கேட்கல. ஓஹோ, அப்புறம் என்னத்துக்கு இங்க நின்னுகிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்க? எவட்டியவா ஏன் அவளை பார்த்து ஒட்டு கேட்கான்னு சொன்னது? அது நான் தான் சொன்னேன். ஷாலினி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்க? என்னாச்சு ஷாலினி? எவட்டி வா, உங்க கூட்டத்துல ஒருத்தியா? எம்மா, அது வந்து இவங்க தான் என் மைனி. அம்மாவா? ஆமா மைனி, இவங்க தான் என்னோட அம்மா. அப்புறம் அங்க நிக்கிறது என்னோட தங்கச்சி. யாரு அந்த உச்சி குடுமி உன் தங்கச்சியா? ஆமா மைனி. எத்தே, நல்லா இருக்கீங்களா? அத்தையா? ஆமா அத்தே, நீங்க ஷாலினியோட அம்மானா எனக்கு அத்தை தானே?
ஆகா, ஷாலினிக்கு அம்மா ஏற்கனவே கோபத்துல இருக்காங்க, இவ வேற.
ஓஹோ, என் மவளோட வீட்டுக்காரனோட அக்காவா நீ? ஆமா என் தம்பியை தான் ஷாலினி கல்யாணம் பண்ணிருக்கா. எவ்வளவு திமிருட்டி உங்களுக்கு எல்லாம். என்னடி ஒரு துணி கடையில வச்சு இப்படி எல்லாம் பேசுதிய? கொஞ்சமாவது நாகரிகமா பேசுங்க. ஓஹோ, நாகரிகத்தை பத்தி நீ எல்லாம் பேசுதியாக்கும். ஏன்டி உன் தம்பிக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க கலியாதான் உங்களுக்கு? என் மவளை உன் தம்பி இழுத்துட்டு வந்திருக்கான், நீ எல்லாம் என்கிட்ட நாகரிகத்தை பத்தி பேசுதியாக்கும். ஏட்டி, என் தம்பி கூட்டிட்டு வந்தோம்னா அதுக்கு நான் என்னத்தை பண்ண முடியும்? அத தனிட்டி கேக்கே, உன் தம்பிக்கு ஒரு பொண்ணை பார்த்து உங்களால கல்யாணம் பண்ணி வைக்க கலியாதா? இம்மா சும்மா இருமா. சும்மா இருட்டி, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல. ஆமா ஷாலினி, அத்தை ஒண்ணும் உன்கிட்ட பேசல, என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அத்தையா? அத்தை. ஆமா, நீங்க எனக்கு அத்தை இல்லாம பின்ன என்ன சொத்தையா? எம்மா பாட்டியாமா, அந்த அக்கா உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. எம்மாடி உச்சி குடுமி, நீ ஷாலினிக்கு தங்கச்சி தானே? என்ன பார்த்து அக்கான்னு கூப்பிடாத, மைனின்னு கூப்பிடு. ஆமா, மைனியா மைனி, பெரிய பைனி. ஏடி, நீங்க பேசுறது எனக்கு என்ன காடு காமெடியா இருக்கு தெரியுமா? இருக்கும் டி, உனக்கு இருக்கும். உன் தம்பிக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாம கல்யாணத்தை பண்ணி விட்டேன்ல, உனக்கு காமெடியா தான் டி இருக்கும். என் மவளை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து அவளை நல்லபடியா படிக்க வச்சு இப்ப நல்ல நிலைமையில இருக்கும்போது அவளை உன் தம்பி கூட்டிட்டு வந்திருக்கானே, அவெல்லாம் ஒரு மனுஷனா? இது அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் தம்பிய உங்க மகாதான் கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போயிருக்கா.
வாய மூடுடி, பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு நிக்கத பாரு. உனக்கு என்னடி வருத்தம் இருக்கும்? பொம்பளை பிள்ளைய பெத்த எனக்கு தானடி இருக்கும் வருத்தம் எல்லாம்.
யாரது ஏம்மா கிட்ட நின்னு சத்தம் போட்டுட்டு நிக்குது? ஏடி சுமதி, ஏவட்டியாவா உன்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க மாட்டவா? ஏ உச்சி குடுமி, இங்க என்ன விளையாட்டா நடக்கு? இங்க வந்து நின்னு பாத்துக்கிட்டு நிக்க, போங்க. எம்மா
எவட்டியாவா ஏம்மா அவளை ஏசிக்கிட்டு இருக்குது?
நீ மட்டும் ஏம்மா அவளை ஏசிக்கிட்டு இருக்கா? எம்மா சத்தம் போடாத, இவங்க யாரு தெரியுமா? எவ்வளவு இருந்தா எனக்கு என்னடி, ஒண்ணு போய் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா? எம்மா சத்தம் போடாதம்மா. ஒரு ரெண்டாவது மருமவ அதான் ஷாலினி இருக்கால்ல, அவளோட அம்மையும் தங்கச்சியும். ஓஹோ, அந்த சில்லாட்டைய பெத்தவ இவதானோ? எம்மா சத்தம் போட்டு காரியத்துக்கு எடுத்து போடாதம்மா. என்னட்டி சொல்லுத? எம்மா ரெண்டு மருமகள்ல ஒருத்தியாவது நம்ம பக்கம் இருக்கணும்மா. chinna ponnu மைனிய உனக்கு பிடிக்காது, ஷாலினிய நம்ம பக்கம் எப்படியாவது இழுத்துக்கிடணும்னு நீ தானம்மா சொல்லி வச்சிருந்த என்கிட்ட. ஆமா அப்படிதான் சொல்லி வச்சிருந்தேன். ஒருத்தியாவது நம்ம பக்கம் இருக்காண்டமா, இல்லைன்னா நம்ம தலையில ரெண்டு பேரும் சேர்ந்து சாணியை கரைச்சி ஊத்திருவாளட்டி. அதுக்கு தாம்மா சொல்லுதேன், நமக்கு இப்ப கிடைச்சிருக்க வாய்ப்பு நல்ல வாய்ப்பு. அம்மாக்காரி சத்தம் போட்டிருப்பாள்ல, அதை கேட்டுட்டு மருமவ கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கா பாரு. ஆமாட்டி, கண்ணீரை தார தாரையா வடிச்சுக்கிட்டுலாம் நிக்க. பாத்தியல்லாமா, இதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம். அவங்க அம்மா ஷாலினி ஏசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஷாலினிக்கு சப்போர்ட்டா பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் என்ன, ஷாலினி நம்ம பக்கம்தான். என்னட்டி சொல்லுத? ஆமாம்மா, உங்ககிட்ட எத்தனை நேரம் சொன்னாலும் புரியாது. ஷாலினிக்கு அம்மா என்னனாலும் சொல்லிட்டு போட்டும், எப்படியும் சம்மந்தக்காரங்கல்ல, கொஞ்சம் அனுசரிச்சு பேசு. நம்ம அம்மா கிட்ட நல்லபடியா பேசுதாங்களேன்னு உன் மேல அப்படியே தனி பாசம் வரும் உன் ரெண்டாவது மருமகளுக்கு. யாரு என்ன நினைச்சாலும் கடைசியில நமக்கு சாதகமாதாமா எல்லாம் முடியும். முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்க, சம்மந்தி அம்மா கிட்ட நல்லபடியா பேசுமா. சரிடி சரிடின்னு சொல்லிக்கிட்டு முகத்தை கோவமா ஒரு சைஸா கோணிக்கிட்டு வச்சிருக்க, சிரிச்ச மாதிரி நில்லுன்னு சொல்லுதம்ல.
ஐயோ, இந்த சுமதி வேற நம்மளே எப்படியோ சமாளிச்சிடலாம்னு பார்த்தா இவ வேற அம்மா காரிட்ட என்னெல்லாமோ சொல்லி கொடுக்காள. இப்ப அம்மா காரி தைய தக்கான்னு குதிக்க போறாவோ. அழகழகா சாரி எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அமக்களம் பண்ண போறாவோ ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஷாலினி அழாத.
எப்படிக்கா அழாம இருக்க? எங்க அம்மா எப்படி சத்தம் போட்டாங்கன்னு பாத்தீங்களா? இப்ப அத்தை வேற வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட போறாங்க. மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா. என்னால தானக்கா இவ்வளவு பிரச்சனையும்.
சரி விடு ஷாலினி, எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுதான் ஆகணும்.
எங்க அம்மா இப்படி கடைக்கு வருவாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கலக்கா.
சரி விடு, இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு இல்லக்கா, நம்ம எல்லாரும் உங்க கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு எல்லாம் துணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப என்னால உங்களுக்கு பிரச்சனை.
அட அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஷாலினி, நீ இதெல்லாம் நினைச்சு ஒண்ணும் வருத்தப்படாண்டாம்.
ஆமா ஷாலினி, நாங்க எதுவுமே நினைக்கல, நீ அழாம இரு. உங்க அம்மாவை எப்படியாவது பேசி சமாளிச்சிடலாம். சரிக்கா.
ஏம்மா போய் பேசுமா. சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா?
சம்மந்தியாவது சட்னியாவது.
சம்மந்தியம்மா அப்படின்னா உங்களுக்கு சட்னி ரொம்ப பிடிக்குமா?
என்னமா உளறிட்டு இருக்க?
உளறலாம் இல்ல, உங்களுக்கு என்ன பிடிக்கும் யாது பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்ட வந்துடுங்க. ஏன்னா எப்படி நீங்க வீட்டுக்கு வருவீங்க, உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆமா, உங்க வீட்டுக்கு வாரேன்னு நான் இப்ப அடம் பிடிச்சிட்டுல நிக்கேன்.
என்ன சம்மந்தியம்மா எவ்வளவு அழகா இருக்கிய, ஆனா இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கியே. ஏய் அம்மா, எங்க அம்மா இப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா.
இங்க பாருங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க.
சம்மந்தி அம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம கிண்டல் பண்ணி பேசிக்கிடலாம், அதுக்குன்னு இப்படியா?
சம்மந்தியம்மா சம்மந்தியம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன என் வீட்டுக்கு வந்து நீங்க பொண்ணா பாத்துட்டு போனீங்க? இல்ல பொண்ணு பார்த்து பேசி முடிச்சு நிச்சயமலம் பண்ணி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களா?
அட சம்மந்தி அம்மா, உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை இருந்ததுன்னா சொல்லுங்க. உங்க வீட்ல வந்து உங்க மகளை பொண்ணு பார்க்க வரோம், நிச்சயமா பண்ணிக்கிடலாம், அப்படியே கல்யாணத்தையும் முடிச்சு ரிசப்ஷனையும் வச்சிடலாம்.
என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன பைத்தியக்காரி மாதிரியா இருக்கு.
பாத்தியா chinna ponnu, உங்க மாமியாருக்கு ஏகத்தாளத்தை
ஆமாக்கா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா தேவையில்லாததை பேசிக்கிட்டு கிடக்காவோ.
சமாளிக்கேன் சமாளிக்கேன்னு சொல்லிக்கிட்டு சண்டையை இழுத்து விட்டுற போறாவோ.
நாம என்னத்த சொல்ல, நான் ஒண்ணு சொன்னா அதை கேட்க மாட்டாவோ. அதனாலதான் நானும் பேசாம நிக்கேன்.
அதுவும் சரிதான், இவங்க கிட்ட நம்ம ஒண்ணு சொல்லி அவங்க ஒண்ணு பேசுறதுக்கு பேசாம அமைதியா நின்னுட்டாலே சந்தோஷம் தான். இன்னும் 2-3 நாள்ல உங்க மகளுக்கு ரிசப்ஷன் இருக்கு. வாங்க சம்மந்தி அம்மா, உங்களுக்கு அழகான பட்டு புடவை எடுக்கலாம். மக்களே உச்சி குடுமி, நீயும் வா மக்கா, உனக்கு ஒரு ஃப்ராக் இல்லைன்னா மிடி சுடிதார் ஏதாவது ஒண்ணு எடுத்து தாரேன்.
வாய மூடுங்க. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்னெல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கோவப்படாதீங்க சம்மந்தி அம்மா, ரொம்ப கோவப்பட்டோன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு துடிக்கல இதயம் அது வெடிச்சிருமா. அப்புறம் சத்தம் போட முடியுமா, அணக்கம் தான் காட்ட முடியுமா?
எல்லாம் ஒன்னாலதான் டி. கண்ட கண்டவங்க கிட்ட எல்லாம் என்னென்ன பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
சம்மந்தி அம்மா, கண்டவங்கன்னு சொல்லாதீங்க, நான் உங்க சம்மந்தி தானே.
பேசாம இருமா. சும்மா சம்மந்தி சரி பந்தின்னுகிட்டு.
ஏன் மருமகள, என்னத்துக்கு இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா? உங்க அம்மா பேசுறதெல்லாம் நினைச்சு சங்கடப்படாத. இப்ப என் வீட்டு மருமவ, நீ இப்படி எல்லாம் கண்ணீரை வடிக்க கூடாது. பரவாயில்ல, எங்க அம்மா ஒரே கல்ல 2 மாங்காவை அடிக்காவோ. சம்மந்தி கிட்டையும் நல்லா பேசுதாவோ, மருமக கிட்டையும் நல்லா பேசுதாவல. சொல்லு நம்மள மருமகள, கண்ணீரை தொட. அம்மா, உனக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டியா? ஆமாத்தே, எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த ரிசப்ஷனுக்கு ஏதோ அந்த பிராக் மாதிரிலாம் எடுப்பாவல்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டியாமா? ஆமாத்தே, எடுத்தாச்சு. பரவாயில்லையே, கடைக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே உனக்கு பிடிச்ச மாதிரி துணியெல்லாம் எடுத்துக்கிட்டியே.
என்னடி அத்தா சொத்தண்டு கிடக்க?
சம்மந்தி அம்மா, மாமியார் அளவோல அத்தைன்னு கூப்பிடுதா, அதுல உங்களுக்கு என்ன பொறாம?
ஆமா ஆமா, எனக்கு பொறாம.
பாருங்க சம்மந்தி அம்மா, நல்லதோ கெட்டதோ, இப்ப அவ என் வீட்டு மருமவள் ஆயிட்டா, அவ யாராலையும் மாத்த முடியாது. நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, இப்ப நேரா வீட்டுக்கு தானே போறீங்க, நானும் உங்க கூட வாரேன். ரிசப்ஷனுக்கு அடிச்ச பத்திரிகையும் கையில வச்சிருக்கேன். உங்க வீட்டுல கொண்டு வந்து ஒரு தாம்பாளத்துல பூ பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் எல்லாம் வச்சு பத்திரிகையும் வச்சு தந்துட்டு போறேன். மறக்காம எங்க வீட்டு ரிசப்ஷனு கல்யாணத்துக்கு வந்துருங்க. மக்கா உச்சி குடுமி, நீயும் வந்துடணும் என்ன? வாங்க சம்மந்தி அம்மா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டை எடுத்துக்கிடுங்க.
இங்க பாருடி, வீட்டு பக்கம் வந்துடாத. உன்னால தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் எவ்வளவு அசிங்கம் தெரியுமாட்டி எனக்கு. வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரும் கேட்கா, உன் மகா ஓடி போயிட்டாளா, உன் மகா ஓடி போயிட்டாளான்னு. நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கடி எங்களுக்கு.
சம்மந்தி அம்மா,
வாய மூடுங்க. சம்மந்தி சரி பந்தின்னுகிட்டு பேசி பேசியே மனசுக்கு டென்ஷனை உண்டு பண்ணிட்டு இருக்கியே. என் மகா பண்ணின மாதிரி உங்க மகா பண்ணிருந்தானா உங்களுக்கு அந்த வருத்தம் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தான் மகன் செலவு பண்ணாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாம்ல, அந்த சந்தோஷத்துல இருப்பிய. உங்களுக்கு எந்த வேலையும் இல்ல இல்ல, பொண்ணு பார்க்கணுமா, நிச்சயமலம் பண்ணணுமா, பேசி முடிக்கணுமா, கல்யாணத்தை நடத்தணுமான்னு எந்த கவலையும் இல்ல இல்ல. வாட்டி இவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு, வா போவோம்.
சரி மகனுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு துப்பு இல்ல, சம்மந்தி அம்ல சம்மந்தி.
சரிம்மா, வா போவோம்.
ஏய் அம்மா, என்ன காணி சத்தம் போட்டுட்டு போறவம்மா? ஷாலினி இந்த மாதிரி தான் நம்ம கிட்ட பேசுவா. இருந்தாலும் அம்மைக்கு மக எவ்வளவோ பரவாயில்ல.
ஷாலினி அழாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. உங்க மாமியார் உன்னதான் பாத்துக்கிட்டே இருக்கா, கண்ணீர் வடிக்காம நில்லு.
சரிக்கா.
ஏய் அப்பா, அலை அடிச்சு வஞ்ச மாதிரில இருக்கு. மருமகளே கவலைப்படாத, என்ன உங்க அம்மா ரிசப்ஷனுக்கு எப்படி கட்டாயம் வருவாவோ. ஏன்னா உங்க அம்மா கிட்ட நான் பேசுனது அப்படி இல்ல. எப்படி மக்கா என் நடிப்பு?
எம்மா தூள் கிளப்பிட்ட போ.
மருமகளுக்கு உன் மேல நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கும்.
எப்படி ரெண்டாவது மருமவ நம்ம பக்கம் தான் டி. ஆமாம்மா, ரெண்டாவது மருமவ ஷாலினி நம்ம பக்கம் தான்.
சரிடி வா, வந்த வேலை முடிஞ்சு போச்சு. உன் மாமியார் வீட்டுல போய் பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம்.
சரிம்மா போவோம்.
என்ன ரெண்டு சேலையும் எடுத்துக்கிட்டே இல்ல?
ஆமா, அதத்தான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம்ல, வா போவோம்.
chinna ponnu, உங்க மாமியார் எப்படி அவங்க சம்பந்தி அம்மா கிட்ட பேசுனாங்கன்னு பாத்தியா?
ஆமாக்கா, எல்லாம் நடிப்பு, எங்களுக்கு தெரியாமலா இருக்கு.
அதான பார்த்தேன், மருமகளுக்கு மாமியார பத்தி தெரியாம இருக்குமா?
சரிக்கா, அப்ப வாங்கின துணிக்கெல்லாம் பில்ல போட்டுட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
சரி chinna ponnu.
ஷாலினி வா போவோம்.
சரிக்கா.
என்னடி வீட்ல ஆள் அணக்கமே இல்ல? ஒருவேளை உங்க மாமியார் உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம எங்கேயாவது ஊருக்கு போயிட்டாவளா?
ஏம்மா அப்படியெல்லாம் சொல்லாத. எங்க மாமியார் என்கிட்ட சொல்லாம எந்த காரியத்தையும் பண்ண மாட்டாவோ. அதே மாதிரி எங்கேயும் போகவும் மாட்டாவோ. கதவு திறந்து தினமா கிடக்கு, எங்க மாமியார் வீட்டுக்குள்ளதான் இருப்பாவோ. எத்தே மருமகளே வந்துட்டியா? என்னடி கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு வாயை பொளந்துகிட்டு நிக்க? என்னமோ எனக்கு தெரியாம இந்த வீட்ல இருந்து ஒரு தூசு கூட அசையாதுன்னு சொன்ன. உன் மாமியார பத்தியாடி கையில ஒரு பேக்கு, தலையில ஒரு பொட்டின்னு எங்கேயோ கிளம்பி நிக்காவோ. என்கிட்ட சொல்லாம எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டாவோ, எங்கேயும் கிளம்ப மாட்டாவோன்னு அப்படியே பெருமையில பீத்தன உன் மாமியார பத்தி. எந்த சொந்தக்கார வீட்டுக்கோ போறதுக்கு உன்கிட்ட சொல்லாம கிளம்பி நின்றுக்கா வட்டி. நம்ம வந்த உடனே உன்னை பாத்துட்டாவல்ல, அந்த ஆள் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே சமாளிக்காவோ.
எத்தே, என்னதே இது கோலம்? என்ன மருமகளே இப்படி கேக்கா? நான் ரெடியா தானே நிக்கேன். சட்டு புட்டுன்னு நேரத்தோட கிளம்புனா தானே வீடு போய் சேர முடியும். பாத்தியாட்டி, சம்பந்தக்காரி வந்திருக்கேன், ஒரு கப் காப்பி கூட குடுக்கல உங்க மாமியாரு. அதுக்குள்ள எங்கேயோ கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டே நிக்காவல. என்ன மருமகளே பாத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டே நிக்கா? ஒரு பேக்கும் ஒரு சூட்கேஸும் போதும்ல. உங்க மாமியாரு கேட்க வல்லடி, பதில சொல்லு. அந்த அம்மா அருமா கிட்ட சொல்லாம எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டாவல்ல. சொல்லு மருமகளே, இந்த ஒரு பெட்டியும் ஒரு பேக்கும் போதும்ல.
எத்தே எங்கத்தே இப்படி கிளம்பி நிக்கிய?
மருமகளே எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான்.
என்னது நம்ம வீட்டுக்கா?
ஆமா, கல்யாண வேலை, ரிசப்ஷன் வேலை, இன்னும் ஏகப்பட்ட வேலை வீட்ல கிடக்கு. நம்ம இங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியுமா? நேரத்தோட கிளம்புனாதானே அங்க நம்ம வீட்டுக்கு போய் சேர முடியும். கல்யாணம், ரிசப்ஷன், அப்புறம் 2-3 நாளைக்கு அப்புறம் மறுவீடு, அப்படி இப்படின்னு ஒரு 10 நாள் கிட்ட ஆயிரும்ல. அதான் 10 நாளைக்கான துணி மணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்க மாத்துக்க.
இப்ப என்னத்தை சொல்லுவியா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க.
என்ன மருமகளை இப்படி சொல்லிட்டா? நம்ம வீட்ல, அதான் உங்க வீட்ல உங்க அண்ணனுக்கு கல்யாணம், அப்புறம் உங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு ரிசப்ஷன், மறுவீடு எல்லாம் இருக்குல்ல. ஏடி, நாம பத்திரிகை வைக்கிறதுக்கே இப்பதானடி வந்திருக்கோம். உன் மாமியா என்னடா அதுக்குள்ள பெட்டி படுக்கை எல்லாம் தூக்கிட்டு கிளம்பிக்கிட்டு நிக்கா. ஆமாம்மா, எனக்கு அதான் ஒண்ணும் புரியல. என்ன மருமகள, ஒண்ணும் புரியலையா உனக்கு? 2 நாளைக்கு முன்னாடியே ரெண்டு மருமகளும் வந்தாவோ, அதான் உங்க அண்ணனும் உன் தம்பியும் வெத்தலை பாக்கு பழம் பூவுன்னு வச்சு பத்திரிகையும் வச்சு என்னையும் உங்க மாமனாரையும் கண்டிப்பா கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும் தேன்னு எங்களை அழைச்சிக்கிட்டு தான் போனாவோ தெரியுமா? பாத்தியாமா உன் மக்கமார் செஞ்ச வேலைய? எங்க மாமியார குறை சொன்னியா? உன் ரெண்டு மக்கமாரும் நம்ம கிட்ட சொல்லாமலே இங்க வந்து பத்திரிகை வச்சுட்டு போயிருக்காவோ. மரியாதைக்காக ஒன்னையாவது ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்லாமா? ஆமாடி, இந்த பையல ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. சொல்லாதனால தானே நம்ம இன்னைக்கு பத்திரிகை எடுத்துட்டு வந்திருக்கோம் எங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் கொடுக்கிறதுக்கு. அவனுக்கு ரெண்டு பேருக்கும் ரொம்ப திமிர் கூடி போயிட்டுடி. இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டுலாம் இருக்கு. ஆமா, நீ இப்ப இப்படிதான் சொல்லுவ, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வச்சு நீ எதையுமே கேட்க மாட்ட. என்ன மருமோள மச மசான்னு நின்னுகிட்டு இருக்க? காப்பி எல்லாம் இப்ப ஒண்ணு போடாண்டா, நம்ம வீட்டுக்கு தானே போறோம், அங்க போய் எல்லாருமே சேர்ந்து காப்பி போட்டு குடிச்சுக்கிடலாம். என்னம்மா இது, இன்னும் கல்யாணத்துக்கு 2 நாள் இருக்கு. எங்க மாமியார் என்னடான்னா இன்னைக்கே நம்ம கூட வீட்டுக்கு வாரேன்ல சொல்லுதாவோ. சொல்லலடி, ரெடி ஆகி நிக்காவோ பொட்டி படுக்கையோட. மருமோள என்னத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க? உங்க வீட்டுக்கு மூத்த சம்மந்தியே நாங்க தான். நாங்க தானே முன்ன நின்னு உங்க அண்ணன் தம்பி கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். ஆமா தே, நீங்க சொல்றது சரிதான். ஆமா மருமோள, நான் என்னைக்குமே சொல்றது சரியா தான் இருக்கும். சீக்கிரமா வா, இந்த பொட்டியாவது பேக்கையாவது புடி, கிளம்புவோம். சம்மந்தியம்மா, வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்கலையேன்னு நினைச்சுக்கிடாதீங்க. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டுக்கு தானே போறோம். அங்க வச்சு உங்களை நான் நல்லா கவனிக்கேன், சரியா?
ஆஹா, எங்க மாமியார் ஏதோ உள்குத்தா பேசுற மாதிரிலாம் இருக்கு.
மருமோள, மாமனார் வரலையேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? மாமனாரே கல்யாணத்தன்னைக்கு காலையில தான் வருவாரு.
அப்பாடா, அவராவது 2 நாள் கழிச்சு வராரே. ஐயோ, வீட்டுல ஏற்கனவே எங்க அண்ணன் தம்பி என்ன மதிக்கவே மாட்டேக்கானுவோ. இதுல எங்க மாமியாரை கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்.
மருமோள, நீங்க ரெண்டு பேரும் இப்ப ஆட்டோலயே வந்தியோ?
ஆமாத்தே, ஆட்டோ வெளியே தான் நிக்கி.
அப்ப சரிதான், வாங்க அதே ஆட்டோல உங்க வீட்டுக்கு போயிருவோம்.
ஆ சரிங்க தே. ஐயோ, எங்க அம்மா முழிக்க முழியே சரியில்லையே. சரி, என்னத்த செய்ய, மாமியார வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எப்படியாவது சமாளிப்போம். வாமா போவோம்.
சீக்கிரமா நடங்க சம்மந்தியம்மா, வீட்டுக்கு போய் நல்ல மழைக்கு தகுந்தாப்புல சுட சுட பஜ்ஜி போட்டு சாப்பிடுவோம்.